கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இழப்புகளில் நம்பிக்கை. யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். காயப்படுத்தினாலும் கட்டு போடுபவர் அவரே, அடித்தாலும் ஆற்றுகின்ற கை அவரதே. பிரியமானவர்களே, நாம் நடக்கும் சூழ்நிலைகளை பார்க்கும்போது எங்கு பார்த்தாலும் இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், விபத்துக்கள் என்று அழிவின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. நாம் நம்முடைய பிரச்சனையான வேளைகளில் நான் என்ன தவறு செய்தேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வாறு நிகழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். ஆனால் அந்த வேளையில் நாம் இறைவனை தேடினால் சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாக இருந்தாலும் அதை சமாளிக்க இறைவன் பலன் தருவார். வேதத்திலே நாம் யோபுவை பார்க்கும் பொழுது யோபுவை போன்று நீதிமான், செல்வந்தர் ஒருவரும் இல்லை. ஆனாலும் அவரும் சோதனைக்குள்ளான போது அவருடைய செல்வங்கள், பிள்ளைகள், உடல் ஆரோக்கியம் என எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் இழந்தார். இப்படிப்பட்ட செய்திகளை யோபு கேட்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? யாரும் இது போன்ற துன்பங்களை வாழ்வில் அனுபவித்திருக்க மாட்டார்கள். ஆனாலும் அந்த வேளையிலும் யோபு இறைவனை விட்டு விலகவில்லை. அவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருந்தார். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை புடமிட்ட பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்றிருந்தார். அதே போன்று இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றார். அன்பானவர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையும் யோபுவை போன்று கசப்பானதாக இருக்கலாம். துன்பங்கள் நம்மை நெருக்கும் பொழுது அதை துடைத்தெறியும் கரங்களாக இயேசு இருக்கிறார் என்பதை அறிந்து அவரை பற்றி கொள்ளுங்கள். யோபுவின் அனுபவம் நம் அனுபவமாய் மாறட்டும். துயரமான வேளைகளில் நம் நண்பர்களை தேடுவதை விட இறைவனை தேடுங்கள். அவர் உங்களை நடத்துவார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்விலே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் யோபுவை போன்று உம்மையே நம்பி அவற்றை எதிர்கொள்ளும் ஆற்றலை எங்களுக்கு தாரும் இறைவா. ஆமேன்.